Hi hello friends, இன்னைக்கு மார்கழி மாத வளர்பிறை சஷ்டி. இந்த சஷ்டி திதியில் எல்லாரும் வீட்டில் விளக்கு ஏற்றிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மார்கழி மாதம் என்றாலே எல்லா தெய்வத்துக்கும் உகந்த மாதம்தான். முருகப்பெருமானுக்கு மிக முக்கியமான விரதம்னு சொன்னால், மிகவும் சக்தி வாய்ந்த விரதம்னு சொன்னால் இந்த சஷ்டி விரதம் தாங்க. இந்த சஷ்டி விரதம் நமக்கு கைமேல் பலன் தரும் விரதம்னு சொல்லணும். இந்த சஷ்டி விரதம் வந்து சில பேர் வந்து வருடத்திற்கு ஒரு முறை வரும் மகா கந்த சஷ்டியின் போது மட்டும் சஷ்டி விரதம் இருப்பாங்க. சில பேர் வந்து இந்த மாசத்துல ரெண்டு சஷ்டி வரும் இல்லையா, வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, அந்த ரெண்டு சஷ்டியிலும் விரதம் இருப்பாங்க. சாப்பிடாம விரதம் இருக்கிறவங்களும் இருக்காங்க. சில பேர் வந்து பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. இன்னும் சில பேர் வந்து ஃபுல்லாக சாப்பிடாம இருந்துட்டு முருகப்பெருமானை அவங்களுடைய வழிபாடு செஞ்சு முடிச்ச பிறகு அவங்களுடைய விரதத்தை முடிச்சுக்குவாங்க. நாங்கள் வந்து எப்படி பண்ணுவோம்னா, நானும் என் ஹஸ்பண்டும் மார்னிங் மட்டும் சாப்பிடாம முருகப்பெருமானை வழிபாடு செய்வோம். அது எந்த சஷ்டியாக இருந்தாலும் சரி, வளர்பிறை சஷ்டியாக இருந்தாலும் சரி, தேய்பிறை சஷ்டியாக இருந்தாலும் சரி. இந்த சஷ்டி விரதம் என்பது முருகப்பெருமானுக்குரிய மிக மிக முக்கிய விரதம்னு தாங்க சொல்லணும். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறியிலிருந்து அவதரித்தவர் தான் நம்ம முருகப்பெருமான். திதிகளிலே ஆறாவது திதியாக வரும் சஷ்டி மாதத்துக்கு ரெண்டு முறை வருது, வளர்பிறை தேய்பிறை என எந்த திதியில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டாலும் முருகப்பெருமான் அருள் புரிவார். அதனால வந்து நம்ம வளர்பிறை சஷ்டியில மட்டும்தான் முருகப்பெருமானை வழிபடணும், தேய்பிறை சஷ்டியில மட்டும்தான் வழிபாடு செய்யணும் அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு ரெண்டு சஷ்டியிலும் நீங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்ய முடியும்னா ரெண்டு சஷ்டியிலும் நீங்க விரதம் வந்து வழிபாடு செய்யலாம். ஒன்னே ஒண்ணுதாங்க, நீங்க இப்போ சஷ்டி விரதம் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த நாள்ல உங்க வீட்டுல அசைவ உணவை எடுக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது சஷ்டி விரதம் இருக்கிறவங்க இப்போ கேட்பீங்க, இப்போ வீட்டில் மற்றவங்க அசைவம் சாப்பிடணுமே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதனால நீங்க என்ன பண்ணலாம்னா, நீங்க மீ வீட்டில் மற்றவங்களுக்காக நீங்க சமைக்கணும், செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றவங்க காலையிலே முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சு முடிச்சிருங்க. ஏன்னா வீட்டில் அசைவம் செஞ்சுட்டு நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு சஷ்டி விரதம் இருக்கிறது அது வந்து நல்லா இருக்காது. ஸோ எனக்கு தெரிஞ்சது நான் சொல்லிட்டேன், கேட்கறது கேட்காது உங்களுடைய விருப்பம் தாங்க. என் மனசுல தோணுனது சொன்னேன். அப்புறம் இந்த சஷ்டி நாளில் வந்து நம்ம வீட்டில் வேல் அல்லது முருகரோட சிலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்க. நான் இன்னைக்கு வந்து முருகப்பெருமானுக்கும் பால் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சேங்க. இன்னைக்கு சஷ்டி விரதம் அப்போ நம்ம வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு கண்டிப்பாக கந்த சஷ்டி கவசம் படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கந்த சஷ்டி படிக்க முடிஞ்சவங்க படிங்க, அல்லது கந்த சஷ்டி கவசம் டிவியில் போட்டு கேளுங்க, இல்லைன்னா ஃபோனில் போட்டு கேளுங்க. நம்ம வந்து எந்த அபிஷேகம் செய்தாலும் அந்த அபிஷேகம் செஞ்சு முடிச்சுட்டு குளிர்ந்த நீரால் ஒரு தடவை நம்ம அபிஷேகம் செய்யணுங்க. ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பால் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், தயிர் அபிஷேகம்னு அப்படி கண்டினியூஸாக அபிஷேகம் செஞ்சு முடிச்சுட்டு கடைசியாக குளிர்ந்த நீரில் அபிஷேகம் செய்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ண வேணாம். ஒவ்வொரு அபிஷேகம் முடித்த பிறகு நீங்கள் குளிர்ந்த தண்ணீரில் அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் பால் அபிஷேகம் செய்கிறீங்கன்னா செஞ்சு முடிச்சுட்டு இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு உங்ககிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்கள் சுவாமி பக்கத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தீபாராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் குளிர்ந்த நீரால் ஒரு தடவை அபிஷேகம் செஞ்சு முடிச்சிடுங்க. நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கோ இல்லை எந்த சுவாமி சிலைக்கு நீங்கள் குங்குமம் அபிஷேகம் செய்கிறீங்கன்னா அந்த அபிஷேகம் செஞ்ச குங்குமம் நம்ம ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கலாம். அந்த அபிஷேக குங்குமத்தை நம்ம வீட்டில் இருக்கிறவங்க டெய்லி வச்சுக்கலாங்க. ஓம் அப்பா முருகா வருவாயே, ஓம் ஆனந்த தேனே வருவாயே, கண்ணின் மணியே வருவாயே, ஓம் கார்த்திகேயா வருவாயே, ஓம் செல்வகுமாரா வருவாயே, ஓம் செந்தில் வேலவா வருவாயே, ஓம் கந்தா முருகா வருவாயே, ஓம் கௌரி தனயா வருவாயே, ஓம் வெற்றிவேலா வருவாயே, ஓம் வினைகள் தீர்க்க வருவாயே, ஓம் வேல் வேல் முருகா வருவாயே, வெற்றிகள் யாவும் தருவாயே, ஓம் கந்தா சரணம், ஓம் கடம்பா சரணம், ஓம் கதிர்வேலா சரணம், ஓம் முருகா போற்றி, ஓம் அப்பா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கதிர்வேலா போற்றி, ஓம் என்னை காக்கும் வேலவா போற்றி, ஓம் என் குல தெய்வமே போற்றி, ஓம் செந்தில் வடிவேலா போற்றி, ஓம் திருப்பரங்குன்றவனே போற்றி, ஓம் வள்ளி தெய்வானை மணந்தவனே போற்றி. அவ்வளோதாங்க. இந்த மந்திரங்கள் சொல்லி முடிச்சுட்டு உங்களுக்கு தெரிந்த முருகப்பெருமானோட மந்திரங்கள் சொல்லிக்கலாம். அப்புறம் வந்து சொல்லி முடிச்சுட்டு கந்தசஷ்டி கவசம் சொல்லிக்கலாம். நம்ம வந்து எப்பயுமே நூற்றி எட்டு போற்றிகள், எந்த தெய்வமாக இருக்கட்டும் அவங்க வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உண்மையான பக்தியோடு நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் கண்டிப்பாக நம்ம கேட்டது நம்ம நினைத்தது நடக்கும். அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய வளர்பிறை சஷ்டி இது முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். இந்த நாள் மட்டுமல்ல, எந்த நாளில் நம்ம முருகனை கூப்பிட்டாலும் வழிபட்டாலும் நிச்சயம் அவருடைய அருள் நமக்கு கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு உரிய திதியில் அவருடைய பாடலை படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு தெரிந்த போற்றிகள் சொல்லலாம், கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம் அல்லது கேட்கலாம். கந்தசஷ்டி கவசம் நம்ம டெய்லி காலையிலையும் மாலையிலும் கேட்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டு வேளையும் கேட்க முடியலன்னா கூட நம்ம விளக்கு ஏற்றும் போது கந்தசஷ்டி கவசம் கேட்பது ரொம்ப நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்கள் வீட்டில் சஷ்டி வழிபாடு செஞ்சீங்களான்றதை எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.